ஹாய், நான் வந்து மெடிக்கல் ஷாப் போனேன்னா அப்போ வந்து கொஞ்சம் அந்த ரோட்டு கடைலாம் இருக்கும்ல, அந்த ரோட்டு கடையில வந்து வளையல்லாம் விற்பாங்க. அவங்க கிட்ட வாங்கினா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுவே கொஞ்சம் கடையில போய் வாங்கினா அது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதோட கொஞ்சம் பெரிய கடையில போனா அதுக்கு மேல அதிகமா இருக்கும். சரி, நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இது பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 250 ரூபாய் ஆச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ், இந்த கண்ணாடி பேங்கிள்ஸ் வந்து நாட்டு வளையல் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க சந்துலயே ஒரு தாத்தா வித்துட்டு வருவார் நாமம் போட்டுட்டு. அந்த தாத்தா ஒரு டசன் 100 ரூபாய் சொல்லுவாரு. ஆனா அந்த அண்ணா கிட்ட வாங்க ஒரு தாத்தா தான் வித்துட்டு இருந்தாரு. அந்த தாத்தா கிட்ட வந்து நான் 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். சரி, இப்போ புதுசா இடம் பாத்துக்கிட்டேன்ல, இதுக்கப்புறம் வேணும்னா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசு வேற கொஞ்சம் தான் எடுத்துட்டு போயிருந்தேன்னா, ஆயுத பூஜை செலவுக்கு தான் வச்சிருந்தேன் காசு. அதனால இந்த வளையல் மட்டும் போய் ஒரே ஒரு டசன் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். 2 டசன் எடுத்து வச்சேன், காசு பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டசன் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ப்ளூ கலர் வளையல் இது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு வளையலோட மாடல். இது வரைக்கும் நான் போட்டதில்லை அவ்வளவா. அப்புறம் பாத்தீங்கன்னா கிளிப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 20 ரூபாய், இதுவும் 20 ரூபாய். இது வந்து எனக்கு வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் பெரிய கிளிப்ஸ் தலையில போடுறதுக்கு. இது வந்து என் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்தது, ஒரு குட்டி கிளிப்ஸ், பேபி கிளிப்ஸ் மாதிரி. அவங்க ஸ்கூல்லாம் போனா போட்டு போறதுக்கோசம். ஏன்னா அந்த சைட்ல வந்து முடி வெட்டி விட்டுருக்கேன்னா அது கொஞ்சம் வளர்ந்துருச்சு, வளர்ந்து எடுத்து கட்டவே முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் மாட்டிட்டு இருக்கு. அதனால என் பசங்களுக்கு இந்த மாதிரி பேபி கிளிப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு 20 ரூபாய், இது ஒரு ரூபா 40 ரூபாய், அது ஒரு 60 ரூபாய். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய் ஆயிடுச்சா. அது இன்னொரு கடைக்கும் போயிருந்தேன், அங்க கடையில வாங்கின இந்த பிரேஸ்லெட், அது வந்து 30 ரூபாய். நான் வாங்கி தரேன். அப்புறம் கிளிப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். எப்பவுமே லேடிஸ் கிட்ட நிறைய கிளிப்ஸ் இருந்தாலும் கிளிப்ஸ் இல்லாத மாதிரி தான் இருக்கும், அர்ஜென்ட்டு கிடைக்காது. அதனால கிளிப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி கிளிப்ஸ் ஒரு 3 வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கொண்டையில போடுவாங்கல்ல, அந்த கிளிப்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் 10 ரூபாய். என் பொண்ணுக்கு, பெரிய பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்தது காதுல கம்பல். அவ எவ்வளவு கம்பல் போட்டாலும் தொலைஞ்சு போயிடுவா. நான் வெளியில தான் வாங்கி போடுவேன். ஏன்னா கோல்டு கம்பல் வந்து தண்டு பெருசா இருக்கும்ல, அதனால வெளியில வாங்கி போயிடுவேன். வெளியும் தொலைச்சு தொலைச்சு போடுறதுனால மேடம் இப்ப அந்த கம்பலுக்கு மாத்தியாச்சு. அப்புறம் நெயில் பாலிஷ் பாருங்க, இது வந்து ரேட் வந்து 10 ரூபாய். நெயில் பாலிஷ் கொடு, சீக்கிரம் கொடுத்துடணும். போட்டு உடைக்கிறா. இந்த ஒரு நெயில் பாலிஷ், இந்த ஒரு நெயில் பாலிஷ். இந்த கலர் மெரூன் எல்லாருக்குமே தெரியும். பிங்க் இந்த கலர் கூட நல்லா இருக்கும் போட்டு பாத்தீங்க அப்படின்னா. ஸ்டார்டிங்ல இது பார்க்க என்னடா இந்த கலரா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த கலர் போட்டா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து நமக்கு பிடிக்காது, மறுநாள் நம்மளுக்கு இந்த கலர் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிடிச்ச கலர் தான் இந்த கலர். ஏன்னா நான் பார்லர் வேலைக்கு போகும்போது இந்த கலர் தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த கலர், அதனால தான் சொல்றேன். அப்புறம் வேற என்ன வாங்கினேன், குடுமா கிளிப் வாங்கி வந்தேன்னு சொன்னல, இந்த கோல்டன் கலர் கிளிப், இதுவும் வந்து 10 ரூபாய் தான். அந்த 2 கிளிப் காட்டினால அதுவும் 10 ரூபாய் தான். இது ஃபுல்லா வந்து ஒரு கடையில வாங்கினேன். அப்புறம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி கிளிப்ஸ் வாங்கினேன். எங்கடி அந்த கவர் காணோம்? அடியே இங்கதான் வச்சேன்.
மா குட்டி அது இருக்கு பாரு, எடு அந்த கவர் எடு. இது ஃபுல்லாவே வந்து குட்டி குட்டி கிளிப்ஸு. அப்புறம் இது வந்து ரேசர். இது வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் ரேசர். என்னோட பார்பி சேனல் வீடியோ கோசம் வாங்கியிருந்தேன்.
அம்மா, ஓபன் பண்ணி காமி. ஓபன் பண்ணி.
அது சாக்லேட் மாதிரி இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும், சாக்லேட் மாதிரியே இருக்கும். இதோட ரேட் வந்து 30 ரூபாய், 20 ரூபாய்.
அம்மா, ஓபன் பண்ணி காமி.
அப்புறம் இது வந்து கிளிப்ஸ்.
அம்மா. ஏய் அம்மா, பாரு அம்மா, நான் கடிக்குது.
அப்புறம் குட்டி குட்டி கிளிப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான். இதுவே வந்து 250 ரூபாய் ஆயிடுச்சு. ஆயுத பூஜை செலவுக்கு எடுத்துட்டு போன காசு பாதி காலி. ஓகே, இதெல்லாம் நீங்க எப்படி வாங்குவீங்க, எந்தெந்த ரேட்டுக்கு வாங்குவீங்க, இதே ரேட் தான் வாங்குவீங்களா இல்லோட அதிகமா வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லுங்க. Okay friends, bye.
அம்மா, அனு.